ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் ஏசாயா அதிகாரம் ஒன்பது இறைவசனம் இரண்டு. கார் இருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடர் ஒளி உதித்துள்ளது. ஜெபம். ஒளியாம் எம் இறைவா, உம்மை போற்றி துதித்து ஆராதித்து வணங்குகின்றோம். இன்றைய ஜெப நேரத்தில் பங்கு பெறும் உம் மக்களை உம் திருமுக ஒளியால் நிரப்புவீராக. சாவின் நிழல் எங்கள் மேல் இருந்தாலும், பொல்லாரின் தீமை எங்களை சுற்றி இருந்தாலும், உம் ஒளி எங்கள் மீது பட்டால் போதும், அனைத்து தீமையும் எங்களை விட்டு அகன்று போகும். அப்பா, உம் பேர் ஒளியை கண்டு உம் பிள்ளைகளாகிய நாங்கள் அகமகிழ்வோமாக. ஆமேன்.